தமிழ்நாட்டு மக்களால் தளபதி என்றும் இளைய தளபதி என்றும் அழைக்கப்படும் யார் இந்த விஜய்? இவர் 1974ஆம் ஆண்டு ஏ. சந்திரசேகர் மற்றும் ஷோபா சந்திரசேகர் ஆகிய தம்பதிக்கு மகனாய் பிறந்தார். இவருக்கு வித்யா என்ற ஒரு தங்கை இருந்தார். ஆனால் அவர் தனது இரண்டாவது அகவையில் இறந்துவிட்டார். வித்யாவின் இழப்பு விஜய்யை மனதளவில் மிகவும் பாதித்தது. விஜய் குழந்தையாக இருந்தபொழுது மிகவும் பேசக்கூடியவராகவும் குறும்பு செய்பவராகவும் மற்றும் விளையாட்டுத்தனம் மிக்கவராகவும் இருந்துள்ளார். விஜய் தனது குழந்தை பருவம் முழுவதையும் சென்னையில் கழித்தார். விஜய் தொடக்கத்தில் கோடம்பாக்கத்தில் உள்ள பாத்திமா உயர்நிலை மேல்நிலைப் பள்ளியில் தனது படிப்பை தொடங்கினார். பின்னர் விருகம்பாக்கத்தில் உள்ள பாலலோக் மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படித்தார். பிறகு லயோலா கல்லூரியில் காட்சித் தொடர்பியல் படிப்பில் சேர்ந்த விஜய் நடிப்பைத் தொடர ஆர்வமாக இருந்ததால் பாதியிலேயே கல்லூரி படிப்பிலிருந்து வெளியேறினார். விஜய் இலங்கை தமிழரான சங்கீதாவை மணந்தார். இவர்களது திருமணம் இந்து மற்றும் கிறித்தவம் ஆகிய இரு முறைப்படியும் நடந்தது. இவர்களுக்கு ஜேசன் சஞ்சய் என்ற மகனும் திவ்யா சாஷா என்ற மகளும் உள்ளனர். ஜேசன் சஞ்சய் தனது தந்தையின் திரைப்படமான வேட்டைக்காரன் படத்தில் ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் முதலில் தனது தந்தையான சந்திரசேகர் இயக்கிய திரைப்படங்களில் மட்டுமே நடித்து வந்தார். வெற்றி என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக விஜய் தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். பிறகு குடும்பம், வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டு மற்றும் இது எங்கள் நீதி போன்ற படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். ரஜினிகாந்த் முன்னணி நடிகராக நடித்த நான் சிகப்பு மனிதன் படத்திலும் விஜய் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். ஆனால் விஜய் என்னும் மாபெரும் நடிகனை உருவாக்கிய முதல் படம் நாளைய தீர்ப்பு. இதன் பிறகு விஜயகாந்துடன் செந்தூர பாண்டி என்ற படத்தில் இணைந்து நடித்தார். இப்படம் நல்ல வசூல் செய்தது. பிறகு 1994இல் ரசிகன் படத்தில் நடித்தார். இப்படத்திற்கு பிறகு விஜய் இளைய தளபதியாக உருமாறினார். 1996 இல் விக்ரமன் இயக்கிய பூவே உனக்காக திரைப்படத்தில் விஜய் நடித்தார். இது இவரது முதல் வெற்றிகரமான படமாக மாறியது. இப்படத்தில் வரும் காதல் கிளைமேக்ஸ் காட்சியை ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தனர். விஜயின் திரை வாழ்க்கையில் திருப்பு முனையாகவும் அமைந்தது. மேலும் விஜய் என்னும் மாபெரும் நடிகரை உலகிற்கு அடையாளம் காட்டியது. காதலுக்கு மரியாதை படத்தில் நடித்ததற்காக விஜய்க்கு சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது வழங்கப்பட்டது. 1998ஆம் ஆண்டில் விஜய் நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன் மற்றும் நிலாவே வா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டில் விஜய் சிம்ரனுடன் துள்ளாத மனமும் துள்ளும் என்ற படத்தில் நடித்தார். இப்படத்திற்கு சிறந்த திரைப்படத்திற்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது கிடைத்தது.
இதன்பின் விஜய் என்றென்றும் காதல், நெஞ்சினிலே மற்றும் ரவிக்குமார் இயக்கிய மின்சார கண்ணா ஆகிய படங்களில் நடித்தார். 2000வது ஆண்டு தொடக்கத்திலிருந்து பொழுதுபோக்கு படங்களில் நடிக்கத் தொடங்கினார். 2000ஆம் ஆண்டில் இவர் கண்ணுக்குள் நிலவு, குஷி மற்றும் பிரியமானவளே ஆகிய படங்களில் நடித்தார். இவரது 2001ஆம் ஆண்டு திரைப்படமான பிரெண்ட்ஸ் சித்திக் என்பவரால் இயக்கப்பட்டது. இப்படத்தில் விஜய் சூர்யாவுடன் இணைந்து நடித்தார். பின்னர் பத்ரி மற்றும் ஷாஜஹான் ஆகிய படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் விஜய் திருமலை என்ற படத்தில் ஜோதிகாவுடன் இணைந்து நடித்தார். இப்படம் அறிமுக இயக்குனர் ரமணாவால் இயக்கப்பட்டது. இப்படம் இவரை வித்தியாசமான கோணத்தில் காட்டியது. விஜயின் வாழ்க்கையில் திருமலை ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. 2004 தெலுங்கு படமான ஒக்கடுவின் மறு ஆக்கமான கில்லி வெளியானது. தமிழ்நாட்டின் திரையரங்குகளில் 200 நாட்கள் ஓடியது. தரணி இயக்கிய இப்படத்தை ரத்னம் தயாரித்தார். இப்படத்தில் இவருடன் த்ரிஷா மற்றும் பிரகாஷ் ராஜ் இணைந்து நடித்தனர். தமிழகத்தின் உள்மாநில திரைப்படச் சந்தை வரலாற்றில் 50 கோடிக்கும் அதிகமான வசூல் செய்த முதல் திரைப்படம் கில்லி ஆகும். 2005ஆம் ஆண்டில் இவர் பேரரசு இயக்கிய திருப்பாச்சியில் நடித்தார். 2007ஆம் ஆண்டின் முற்பகுதியில் விஜய் போக்கிரி படத்தில் நடித்தார். இது தெலுங்கு படமான போக்கிரியின் மறு ஆக்கமாகும். இப்படத்தை பிரபுதேவா இயக்கினார். இது 2007ஆம் ஆண்டின் மூன்றாவது மிக அதிகமான வசூல் செய்த தமிழ் திரைப்படமாகும். இந்த படத்தில் விஜயின் கதாபாத்திரம் விமர்சகர்களால் நன்றாக பாராட்டப்பட்டது. 2007ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் பரதன் இயக்கிய அழகிய தமிழ்மகன் படத்தில் விஜய் நடித்தார். இதில் இவர் வில்லன் மற்றும் கதாநாயகன் ஆகிய இரண்டு பாத்திரங்களிலும் நடித்தார். 2008ஆம் ஆண்டு விஜய் டிவி விருது விழாவில் மக்களின் விருப்பமான சூப்பர் ஸ்டார் என்ற விருதுடன் விஜய் கௌரவிக்கப்பட்டார். அடுத்து இவர் பாபு சிவன் இயக்கத்தில் வேட்டைக்காரன் படத்தில் நடித்தார். 2009ஆம் ஆண்டின் மிக அதிக வசூல் செய்த தமிழ் திரைப்படங்களில் இதுவும் ஒன்றாகும். 2011இன் ஆரம்பத்தில் விஜய் மீண்டும் இயக்குனர் சித்திக்குடன் காவலன் படத்தில் இணைந்தார். இது பாடிகார்ட் என்ற மலையாள திரைப்படத்தின் ஒரு தமிழ் மறு ஆக்கமாகும். இது பார்வையாளர்களிடமிருந்தும் விமர்சகர்களிடமிருந்தும் நேர்மறையான பாராட்டை பெற்றது. நல்ல வசூலும் செய்தது. சீனாவில் ஷாங்காய் சர்வதேச திரைப்பட விழாவில் காவலன் திரையிடப்பட்டது. அதே வருட தீபாவளியின் போது எம். ராஜா இயக்கிய இவரது அடுத்த படமான வேலாயுதம் வெளியானது. விஜயின் அடுத்த படம்.